வணக்கம். இன்றைக்கு சனிக்கிழமை மார்ச் 29ஆம் தேதி. கோழி முட்டை பொறுக்கணும், கோழிக்கு சாப்பாடு போடணும், ஆட்டுக்கு சாப்பாடு போடணும். அப்போ சனிக்கிழமை எங்களோட டெய்லி ருட்டீனை உங்களுக்கு சாட்டர்டே ருட்டீனை காட்ட போகிறோம். வாங்கோ. கோழி முட்டை எடுத்து நாங்கள் அவிச்சு சாப்பிடல இன்குபேட்டர் தான் வைக்க போகிறோம். வச்சு எத்தனை முட்டை கிடக்குன்னு பார்ப்போம். கோழிக்கு எங்கள்கிட்ட கூடு இல்லை. போன வருஷம் அடித்த க்ரீன் ஹவுஸுக்கெல்லாம் இந்த வருஷம் கோழி வச்ச நாங்கள். ஸோ இப்படி தான் என்ன ஒன்று இல்லைன்னுட்டு ஒன்று செய்ய முடியாதுன்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்கிறத வச்சு சமாளிக்கிறது தான் ஒரு ஃபார்மர்ன்ற வேலை. ஃபார்மர்ன்றது வந்து நீங்கள் எவ்வளோ காசு சம்பாதிக்கிறன்ற இல்லை, எப்படி மிச்சம் பிடிக்கிறீங்கன்றதான் ஒரு ஃபார்மரை வாழ்கிறதுக்குரிய வழி. ஸோ இதான் எந்த ஃபார்மிங் டெக்னிக்ஸ் என்னன்னு சொன்னால் இருக்கிறத வச்சு சமாளிப்பேன். ஸோ நான் கோழி கூட இல்லைண்டா இன்னும் 2 வருஷம் வெயிட் பண்ணணும் கோழி வளர்க்க தொடங்குறதுக்கு. ஸோ I start எப்பயோ ஸ்டார்ட் பண்ண முடியாத இருந்த க்ரீன் ஹவுஸை போட்டு இந்த வருஷம் போயாச்சு. இனி இந்த வருஷம் நான் அவைக்கு நல்ல ஒரு கூடுன்னு செட் பண்ண போகிறேன். இருக்கிற மரங்கள் பலகைகளை வச்சு முட்டை போடுறதுக்கு ஒரு ஸ்டேஷன் வந்து ரெடி பண்ணி கிடக்குது. இன்னைக்கு கணக்க முட்டையில காணையில், பட் அது எல்லா இடம் முட்டை வரபடியால் 1 2 3 முட்டையில் உடனுடன் எடுத்தா தான். அம்மா போ, அம்மா போ, பா, ம் பா பா மாமா பா ஆமா பா. இன்குபேட்டருக்கு வைக்கலாம். முட்டை இன்றைக்கு ஈஸ்டர் egg ஹண்டிங் என்ற இவே அதுவும் ஒரு பிரச்சனை தான். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் உங்களோட கன்வீனியனுக்கு ஏற்ற மாதிரி தான் farm செய்யலாம். நான் சொல்கிற மாதிரிலாம் செய்யலாது. என்றா இப்போ என்னிட்ட சரியான கூட ஒன்று இல்லாதபடியால் நான் வந்து ஈஸ்டர் egg ஹண்ட் தான் பண்ணணும். எல்லா இடம் தேடி பொறுக்கணும், அதை எங்கே எங்கே போட்டிருக்கணும்னு சொல்லி. பேசிக்கலி அதுதான் செய்ய போகிறேன். முட்டை பொறுக்கி போட்டு தான் கோழிகளுக்கு வந்து சாப்பாடு போட போகிறேன். இந்த நிலமெல்லாம் க்ளீன் பண்ணணும். வேணுண்டா போன விண்டரில் எல்லாம் முடிச்சது அப்படியே கிடக்கு. எல்லாம் க்ளீன் பண்ணி இந்த முறை தோட்டம் வந்து ஸ்ட்ரிங் பண்ண போகிறோம். போன வருஷம் மாதிரி கணக்கு செய்யலை. ஏனெண்டா இந்த முறை தம்பி ஆக்களுக்கெல்லாம் வேலை வர தொடங்கிட்டுது. அப்போ ஆக்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. சம்பளத்துக்கு வேலை போட்டு தோட்டம் செய்கிற அளவுக்கு இன்னும் நாங்கள் ரெடி இல்லை. பட் அவங்க வீக்கெண்ட்ஸில் நிற்கிற நேரம் வந்து சின்னனா செய்கிற மாதிரி ஒரு தோட்டம் உண்டு.
இதுக்குள்ள இல்லை. இந்த இடமெல்லாம் நீங்கள் எங்களோட சம்மருக்கு வந்தீங்கன்னா எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வடிவாக இருக்கும். விண்டருக்குள்ள எல்லாத்தையும் கொண்டு வந்து எல்லா இடம் போட்டு வச்சிருக்கிறோம். நான் விண்டருக்கு ஒன்றும் செய்யலாம் நானே. ஓகே, egg hunting continues. இந்த குட்டி வேன் இந்த விண்டர் ஸ்னோ கூடின வாடியால உடைஞ்சு விழுந்து போச்சு. அது ஃபிக்ஸ் பண்ணணும். எஸ், வாத்துகள் வந்து ஒரு இடத்துல முட்டை போட்டு வச்சிருக்க மாட்டினோம். ஸோ அதை எல்லா இடமும் போடுற இடத்துல எல்லாம் முட்டை போடணும். அவைய பார்த்து கோழிகளும் அந்த பழக்கம் தான் பழகினோம். ஸோ நாங்கள் இந்த வருஷம் என்னன்னாலும் சரி அவைய தனித்தனியாக அவைய இடத்துல விடணும். இப்போ ஆடுகளுக்கு சாப்பாடு எல்லாம் கொண்டு வந்து அவங்க ரேஷனுக்கு கலந்து இருக்குது. எத்தனை வீதம் புரதம், எத்தனை வீதம் கார்போஹைட்ரேட், எத்தனை வீதம் ஃபைபர், அது ஒரு ரேஷியோ கிடக்குது. அது ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு என்னென்ன கிரெயினுங்கள்ட்ட விலை ஒரு அடிப்படையில் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஒரு ரேஷியோ வந்து க்ரியேட் பண்ணோம். கிட்டத்தட்ட 15, 16, 14% ப்ரோட்டீன் ஜென்ரலாக க்ரியேட் பண்ணோம். தனியாக குட்டிகளுக்கோ கிடாயலுக்கு ஒரு 16%, 18% ப்ரோட்டீன், மிச்சம் கார்போஹைட்ரேட்டும் ரெகுலர் ஃபைபர் ஃபுட்டும் மிக்ஸ் பண்ணுவோம். இதுக்குள்ளே நாங்கள் மினரலும் கலந்து வச்சுருக்கோம். அதெல்லாம் போட்டு ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் சாப்பாடு வந்து ஆடுல விட்டுட்டு போட்டோம்னா அவையெல்லாம் சண்டை பிடிச்சு எங்களை சாப்பாடு போட விட மாட்டோம். அதை நாங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாம் லஞ்ச் டேபிளாக ப்ராப் பண்ணி போட்டு தான் அவை இந்த கதவை திறக்க போகிறோம். நாங்கள் அவை எப்படி வாயில ஒன்று பாருங்க.
நிலம் கொஞ்சம் சேரும் சாதியமாக தான் கிடக்குது. என்ன சீசன் அப்படி, இப்போ ஸ்ப்ரிங் சீசன், சம்மருக்கு தான் எல்லாம் வடிவாக அழகாக இருக்கும். அதுக்கு நாங்கள்லாம் வலிச்சு அதெல்லாம் இந்த மனுவர் எல்லாம் தோட்டத்துக்கு போடணும். அப்போ இப்போ அது வலிக்க முடியாது. அப்போ இன்னொரு 2 கிழமை ஒரு மாதம் இருக்குங்கடா அந்த வேலை செய்கிறதுக்கு. அதனாலே வந்து உங்களோட பிள்ளைகளோட இப்படி ஒழுங்காக அந்தந்த டேபிளில் போய் சாப்பிட மாட்டினோம். எங்களோட பிள்ளைகள் பார்த்தீங்களா, வேலைக்கு தெரியும் எதை வேண்டிய டேபிள்னு சொல்லி போய் சாப்பிடினோம். ஆனால் கொஞ்சம் சண்டை பிடிப்பினோம். நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீ டேபிள் கூட க்ரியேட் பண்ணணும். இந்த இப்போ ஆக்கள் கூடி வினோம், இந்த எங்களுக்கு சம்மருக்கு ஆக்கள் கூடி வினம். சின்ன ஆக்கள் ஏதோ யோசிச்சு நிற்கிறேன் என்ன பிளான். அவைக்கு தனியாக இடத்துலையும் சாப்பிட வச்சிருக்கேன். சின்ன ஆக்கள் மட்டும் உள்ளுக்கு போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி செய்து வச்சிருக்கேன். பெரிய ஆக்கள் போகாமல் என்ன நேரம் பசிக்கிற நேரம் போய் சாப்பிடலாம். ஏன்டா சின்ன ஆக்கள் வந்து பெரிய ஆக்களோட வந்து சண்டை பிடிச்சி சாப்பிட்ற அளவுக்கு இந்த எனர்ஜியும் இந்த ஸ்ட்ரென்த்தும் இல்லை. அப்போ அவைக்கு தனியாக ஒரு செட்டப் பண்ணி இப்போ நான் கொஞ்சம் இது முடிஞ்சோன்னா அது சாப்பிட போய் காட்டுறேன் எப்படி போய் உள்ளுக்கு போயிட்டு சாப்பிட்டு வரணும்னு சொல்லி. Hello madam, hello madam, no not not climbing. Yeah. Sorry, எங்களோட ஆளுக்கு தமிழ் தெரியாது. என்ன கனடா ஆடு தானே, வெள்ளைக்கார ஆடு இல்லை. அண்ணே இப்போ இங்கிலீஷில் மேடம் சார்னு கூட தான் கேட்குங்க. ஹலோ மேடம், பாவம் தமிழ்ல சொல்லி பாவம். இறங்கடி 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 இறங்குறான். ஐ ஐ நோ கிளைம்பிங். ஸோ நாங்கள் 2 வருஷத்துக்கு முதல் 4 ஆட்டில் ஆரம்பித்து போன வருஷம் ஒரு 50 ஆடு. நாங்கள் கொஞ்சம் இதில் நிற்கிற அரைவாசி எங்களோட அம்மாக்கள் இருந்து போட்ட குட்டியல் அம்மா இருக்குது. அது தவிர மிச்சம் ஒவ்வொன்றும் 10 15 20 கடா மறியல்ண்டு கொண்டு வந்து ஆட் பண்ணினாங்க. எங்களோட ப்ரீடர் நாங்கள் அடிக்கடி மாற்றுவோம். இப்போ வந்திருக்கிற இவர் தான் இந்த கருப்பு தான் இப்போ எங்களோட ப்ரீடர். அவட எங்களோட கண்ணாயிரம் நிற்கிறேன். இவர் தான் கண்ணாயிரம். ஏய் கண்ணாயிரம், ஏய் பாரு, இவர் தான் கண்ணாயிரம். இவர் ஒரு ப்ரீடர், இவர் ஒரு ப்ரீடர், கருப்பாயிரம். பட் அவர் அவ்வளவு சங்கையா இல்லை. நாங்கள் வார கிழமை அவரை கொடுத்தாலும் கொடுத்துருவோம். போனால் கண்ணாயிரம் we might get another breeder. அவர்கிட்ட அந்த ஸ்ட்ரென்த்தை காணையில், ஆக்களோட அடிபட்டு சாப்பிட்ற அளவுக்கு பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தான ஆளாக காணையில்.
ஸோ வணக்கம் எல்லாருக்கும். அந்த அச்சோட சின்ன ஆக்களுக்கு எப்படி சாப்பாடு போடுறாண்டு இந்த இதுக்குள்ளால தான் நான் உள்ளுக்கு போயிட்டு வருவேன். பெரிய ஆக்கள் அதுக்குள்ளே போக முடியாது. ஸோ அதுக்குள்ள வந்து சின்ன சாப்பாடு இது வந்து செய்து வச்சிருக்கேன். அது கொஞ்சம் ஸ்பெஷல் நியூட்ரிஷன். அது இந்த புரத லெவல் கொஞ்சம் கூட. இந்த சின்ன ஆக்கள் தானே, அப்போ அவைக்கு இதுக்குள்ளே போட்டு விட்டுருந்தா அவ எப்போ பசிக்குதோ அப்போ வந்து சாப்பிடுவேன். இப்போ நாங்கள் கூப்பிடவங்களே வந்துட்டார் பார்த்தீங்களா? ஸோ ஒரு வாளி போட்டு விட்டுறேன்டா 15 20 சின்னாக்கள் ஒரு நாளைக்கு நேரம் கிடைக்கிறேன்னா சாப்பிடுவேன். ஸோ முட்டையை கொண்டாந்து போட்டு வைக்கிறதுக்காக. ஸோ பார்த்தீங்களா, இதான் உள்ள வந்துடமா. இதான் வேண்டிய சாப்பாடு ஏரியா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியால் நிற்க உள்ளே போய் நம்ம வாங்குவோம். அதுவும் அதான் உள்ள போகிற போய் சாப்பிட்டு வருவாங்க. உள்ளுக்கு கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுக்கலாம். இது முட்டை எடுத்தது. அப்படி வேறு ஆக்களும் நின்று சான்ஸ் கிடைக்க தங்களோட வரல உள்ள போய் சாப்பிட்டு வருவேன். பெரிய இது வச்சிருக்கோம். எங்கள்கிட்ட பெரிய கட்டு வாங்கிட்டு வந்து போட்டால் லாபம். அதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஒரு டிராக்டர் பழுதா போச்சு. அது பூக்காலை தூக்கி பக்கம் வைக்கணும். எங்களோட வின்டருக்கு எங்களோட பானம் சரிஞ்செல்லாம் விழுந்து போச்சு. அப்போ பெரிய கட்டு போடுறது, அப்போ சின்ன கட்டு தான் கொண்டு போய் போகிறோம் நாங்கள். புல் கட்டாயம் ஆடுகளுக்கு. நீங்கள் பச்சை புல் குளியல் மேய விட்டாலும் காட்டுக்குள்ளே மேய விட்டாலும் ட்ரை கிரெயின்ஸ் கொடுத்தாலும் காஞ்ச புல் கட்டாயம் தேவை. காரணம் என்னென்னு சொன்னால் அவன் ரூமன் ஹெல்த், அவன் கட் வயிற்றுக்குரிய அந்த ஃபைபரும் அந்த கொஞ்சம் நியூட்ரிஷனும் போகும். பட் அவ சமிபாட்டுன்ற அந்த which is it's a process. So இது கட்டாயம் வைக்க தேவையான விஷயம். நீங்கள் எப்பயுமே புல் வந்து ரன் அவுட் பண்ணக்கூடாது. புல் காஞ்ச புல் கட்டாயம் இருக்கணும். அதுலேயும் அல்ஃபல்ஃபா கொடுத்தீங்கன்னா அதில் நல்ல புரதம் இருக்கும். அப்போ கூட அந்த ட்ரை கிரெயினை நீங்கள் குறைய கொடுக்கலாம். எங்கதெல்லாம் மிக்ஸ் பண்ணதான் இப்போ அல்ஃபல்ஃபா புல் டிமிட்டி, க்ளோவர் எல்லாம் கலந்ததுதான். நாங்கள் நல்ல நியூட்ரிஷன் ட்ரை ஃபுட் கொடுக்குறபடியால் நாங்கள் புல்லை பற்றி ஆக விலை கூடின புல்லு வாங்கல. இது 6 ரூபாய்க்கு ஒரு கட்டு வாங்கினாங்க. இப்போ நல்ல அல்ஃபல்ஃபாண்டா 8 ரூபா, 9 ரூபா, 8 ரூபா 50 சதம் அப்படி வரும். அது வாங்கி கொடுக்குறது நல்ல என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ நாங்கள் வார வருஷம் எங்களோட காணிக்கு பின்னுக்கு அல்ஃபல்ஃபா விதைக்கிறதுக்கு பிளான் போடுறோம். அதுக்கு டிராக்டர் வாங்கணும். அதுதான் மீன் அது வந்த உடனே நாங்கள் அல்ஃபல்ஃபா வச்சு அந்த கோஸ்ட்டை குறைச்சு கொள்ளலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை அமத்துங்க. நன்றி, வணக்கம்.